வரும் ஆயுத பூஜைக்கு முன் ஆவினில் ரோஸ் மில்க் மற்றும் அஸ்வகந்தா பால் விற்பனையை துவக்க ஆவின் நிர்வாகம் தயாராகி வருவதாக கூறப்படுகிறது. ஆவின் வாயிலாக பால் மட்டுமின்றி இருநூற்று முப்பதுக்கும் மேற்பட்ட பால் பொருட்களும் தயாரிக்கப்பட்டு விற்பனை செய்யப்பட்டு வந்தன. பால்வளத்துறை அமைச்சராக மனோ தங்கராஜ் பொறுப்பேற்ற பின் நூடுல்ஸ், பாலாடை கட்டி, சாக்லேட், ஸ்ட்ராபெரி குல்பி வகைகள், குளிர்ந்த காஃபி உள்ளிட்ட இருபத்தி ஐந்திற்கும் மேற்பட்ட பொருட்களின் உற்பத்தி நிறுத்தப்பட்டது. இதற்கு விற்பனை குறைவே காரணம் என்று கூறப்பட்டாலும் பால் பற்றாக்குறையே காரணம் என்பது தெரிய வந்துள்ளது. தற்போது குளிரூட்டும் மையங்களுக்கு எடுத்துச் செல்லப்படும் பாலில் தண்ணீர் கலப்பதாக எழுந்துள்ள புகாரும் ஆவின் நிர்வாகத்திற்கு நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் பொதுமக்களை கவரும் வகையில் ஆவினில் ரோஸ் மில்க், மூலிகை பொருட்கள் கலந்த அஸ்வகந்தா பால் விற்பனை துவக்கப் போவதாக ஆவின் நிர்வாகம் அறிவித்துள்ளது. ஆவின் நேரடி பால் விற்பனை மையங்கள் சிலவற்றில் ரோஸ் மில்க் சோதனை ரீதியாக விற்கப்பட்டு வருகிறது. ஆவின் தர பரிசோதனை பிரிவில் அஸ்வகந்தா பாலின் ஆய்வக சோதனை துவங்கியுள்ளது. இந்த இரண்டு பொருட்களும் ஆயுத பூஜைக்கு முன்பு முழு வீச்சில் விற்பனைக்கு வரும் என்று ஆவின் அதிகாரிகள் கூறியுள்ளனர். தமிழக மீனவர்களை மொட்டையடித்து அவமதித்த இலங்கை அரசை இந்தியா கடுமையாக கண்டிப்பதுடன் பன்னாட்டு சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். ராமேஸ்வரத்திலிருந்து மீன்பிடிக்க சென்ற எட்டு மீனவர்களை ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி இலங்கை கடற்படை கைது செய்தது. மூவருக்கு சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. ஐந்து பேர் தலா ஐம்பதாயிரம் ரூபாய் அபராதத்துடன் விடுவிக்கப்பட்டனர். அவர்கள் குறித்த காலத்திற்குள் அபராதம் செலுத்தவில்லை என கூறி மொட்டையடித்து கை விலங்கிட்டு சிறை கழிப்பறைகளையும் கழிவுநீர் கால்வாய்களையும் சுத்தம் செய்ய வைத்து சிங்கள அரசு கொடுமைப்படுத்தியுள்ளது. இது மனித தன்மையற்ற செயல், கடுமையாக கண்டிக்கத்தக்கது. இதை மன்னிக்க முடியாது. காலக்கெடுவுக்குள் அபராதம் செலுத்தாவிட்டால் அதை நீதிமன்றத்தின் பார்வைக்கு எடுத்துச் சென்று நீதிமன்ற உத்தரவுப்படி இலங்கை அரசு செயல்பட்டிருக்க வேண்டும். மாறாக மீனவர்களுக்கு மொட்டையடித்து கழிப்பறைகளை சுத்தம் செய்யும் தண்டனையை வழங்கும் அதிகாரத்தை இலங்கை அரசுக்கு எந்த பன்னாட்டு அமைப்பு வழங்கியது? இது இந்தியாவின் இறையாண்மைக்கு நிகழ்த்தப்பட்ட அவமதிப்பாகும். இதை மத்திய மாநில அரசு வேடிக்கை பார்ப்பது கண்டிக்கத்தக்கது. இலங்கையில் தமிழக மீனவர்களுக்கு இழைக்கப்படும் கொடுமைகளை தடுக்க தமிழக அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. மத்திய அரசுக்கு கடிதம் எழுதுவதுடன் stalin கடமையை முடித்துக் கொள்கிறார். தமிழக மீனவர்களை அவமதித்த இலங்கை அரசை இந்தியா கடுமையாக கண்டிப்பதுடன் பன்னாட்டு சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்த சிக்கலிலும் மத்திய அரசுக்கு முதலமைச்சர் கடிதம் எழுதுவதுடன் நிறுத்திக் கொள்ளாமல் அமைச்சர்கள் குழுவை அனுப்பி பிரதமரை சந்திக்க வைத்து இலங்கை அரசு மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்த வேண்டும் என்றும் டாக்டர் ராமதாஸ் கூறியுள்ளார்.
பாஜகவினர் தேர்தலுக்கு முன்னர் tamil, தமிழர்கள் என்று பேசுவர். ஆனால் ஆட்சிக்கு வந்த பின் தமிழர்களை அவமதிப்பர். இதுதான் பாஜக கட்சி. தமிழகத்தில் அதிமுக பாஜக கூட்டணிக்கு வாய்ப்பு இல்லை. மதவாத சக்தியாக இருப்பதால் அந்த கட்சியுடன் கூட்டணி கிடையாது என்று அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு கூறியுள்ளார். அத்துடன் தமிழகத்தில் அதிமுக, திமுக என திராவிட கட்சிகள்தான் ஆட்சிக்கு வர முடியும். இங்கு திமுக, அதிமுக என யார் ஆட்சிக்கு வந்தாலும் கூட்டணி கட்சிகளுக்கு ஆட்சியில் பங்கு என்ற பேச்சுக்கே இடமில்லை. நல்லாட்சிக்கு அது சரிப்பட்டு வராது. முல்லை பெரியாறு அணையில் உச்சநீதிமன்றத்தில் அனுமதிக்கப்பட்ட அளவு நீர்மட்டத்தை உயர்த்த வேண்டும். பென்னிகுவிக் அணை கட்டி ஐந்து மாவட்ட மக்களின் குடிநீர் தேவையை பூர்த்தி செய்து கொடுத்தார். இந்த பிரச்சனையில் ஒரு வெள்ளைக்காரருக்கு இருந்த இளகிய மனசு முதலமைச்சர் stalin உக்கு இல்லை என்றும் முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு பேசியுள்ளார். சீனிவாசன் மன்னிப்பு கேட்கும் வீடியோ வெளியாகி சர்ச்சையை ஏற்படுத்தியது. இந்த வீடியோவை வெளியிட்டதற்காக பாஜக மாநில தலைவர் annamalai ஹோட்டல் உரிமையாளரிடம் எக்ஸ் தளத்தில் மன்னிப்பு கேட்டார். நிதியமைச்சரிடம் ஹோட்டல் உரிமையாளர் மன்னிப்பு கேட்கும் வீடியோ விவகாரத்தில் தவறான கருத்து பரப்பியதாக கூறி பாஜக சிங்காநல்லூர் மண்டல் தலைவர் சதீஷை கட்சியில் இருந்து மாவட்ட தலைவர் ரமேஷ்குமார் நீக்கினார். இது குறித்து சதீஷ் நிருபர்களிடம் பேசும்போது, கடந்த ஆகஸ்ட் முப்பத்தி ஓராம் தேதியே என் பதவிக்காலம் முடிந்துவிட்டது. முடிந்த பதவியைத்தான் கோவை மாவட்ட தலைவர் ரத்து செய்து நீக்கியதாக அவர் தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் பாஜக எம்எல்ஏ வானதி சீனிவாசன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது விடுதலை சிறுத்தைகள் தலைவர் திருமாவளவன் ஆட்சியில் அதிகார பகிர்வு வேண்டும் என கூறியுள்ளார். ஆட்சியில் பங்கு என அவர் கூறியிருப்பது வரவேற்கத்தக்கது. டெல்லியில் பாஜக பட்டியலினத்தவர்கள் எப்படி நடத்தப்படுகிறார்கள், தமிழகத்தில் எப்படி நடத்துகின்றனர் என்பதை திருமாவளவன் பார்த்துள்ளார். அதன் வெளிப்பாட்டினால் இப்போது பேசியுள்ளார். தமிழகத்தைச் சேர்ந்த அருந்ததியர் இனத்தவரை பாஜக மத்திய அமைச்சராகி அழகு பார்க்கிறது. இதுதான் சமூக நீதி. திருமாவளவனின் மதுவிலக்கு கோரிக்கையை பாஜக ஆதரிக்கிறது. அதில் அவர் வெற்றி பெற வேண்டும் என்று வாழ்த்துகிறோம் என்றும், கோவை அன்னபூர்ணா சீனிவாசன் விவகாரம் அரசியலாக்கப்படுகிறது. திமுக கூட்டணி கட்சியினரின் பொய்களை நாடாளுமன்றத்தில் ஆதாரத்துடன் மத்திய நிதியமைச்சர் வெளியிடுகிறார். அதனால் தான் தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சி காரணமாக காங்கிரஸ் திமுக கூட்டணி கட்சியினர் இதை பெரிதாக்குகின்றனர் என்றும் வானதி சீனிவாசன் பேசியுள்ளார். இணைய வழி வர்த்தக நிறுவனங்களான அமேசான், பிளிப்கார்ட் ஆகியவை நடத்தும் விழாக்கால சலுகை விற்பனைக்கு தடை விதிக்க வேண்டும் என்று மத்திய வர்த்தகத்துறை அமைச்சர் பியூஷ் கோயலுக்கு பாஜக எம்பி பிரவீன் கண்டேல்வால் கோரிக்கை விடுத்துள்ளார். இந்த நிறுவனங்கள் உற்பத்தி விலைக்கும் குறைவாக பொருட்களை விற்பனை செய்வதால் உள்ளூர் வர்த்தகர்கள் பாதிக்கப்படுகின்றனர் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.